அனைத்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் ஒரு பணிவான வணக்கம். ஒரு முக்கியமான அறிவிப்புங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கோசரம் ஒதுக்கி இந்த காணொலியை முழுமையாக கேட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பட்டதாரி ஆசிரியர்கள் யார் யார் இருக்காங்களோ, இந்த பணிக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களோ, அவங்களோட கவனத்திற்கு தயவு செஞ்சு இதை எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இது வந்து அவங்களோட வாழ்க்கை பிரச்சனையாக போயிட்டுருக்குங்க. ஏன்னா நம்ம எதிர்பார்த்ததை விட இந்த வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா பிடிபிஆர்டி இது தொடர்பாக புது புது வழக்குகள் தொடர்ந்து வர இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகளும் வழக்குகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா வந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு கேஸ்னால் நிறைய பேர் இப்போ பயப்பட ஆரம்பிக்கிறீங்க. அதை பற்றி ஒரு சில புரிதல் மட்டும்தாங்க. இப்போ நம்ம டிஆர்பிக்கு எதிராகவோ பள்ளிக்கல்வித்துறைக்கு எதிராகவோ வழக்குகள் தொடரப்போவது கிடையாதுங்க. நமக்கு அவங்களுக்கு ஆதரவாக தான் நம்ம சொல்ல போனோம்னா எதிர்த்தரப்பு, அதாவது அமைச்சு பணியாளர்களின் அவர்களுக்கு எதிர்த்தரப்பாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அவங்க கூட அந்த வழக்கில் ஒரு வாதியாக இணைந்து கொள்கிறோம், அவங்கள எதிர்த்து கிடையாதுங்க. இதனால் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் கிடையாதுங்க. அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. நம்ம இப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க உங்களுக்கே தெரியும், நாட்கள் வாரங்கள் ஆனது, வாரங்கள் மாதங்கள் மாறியது, மாதங்கள் இப்போது வருடமாகவே மாறிவிட்டது. நிறைய பேர் ப தேர்வில் தேர்ச்சி பெற்றிருந்தாலுமே ஒரு சில இன்னும் மாதங்களிலே வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட பணிக்கு சேராமலேயே அவங்களோடது பணிக்காலம் முடிய போகிறது. ஒரு வருத்தத்துக்குரிய நிகழ்வாக இதை வந்து பதிவு செய்கிறேங்க. இது அந்த நிலைமை நம்மளுக்கும் வரலாம். அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக இப்போ லாஸ்ட் வீக்கில் ஸ்பெஷல் டீச்சர் டிராயிங்க்கு வந்து விட்டுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை ஏற்பட்ட அந்த காலி இடங்கள் நிரப்பும் பொருட்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழில் அந்த ஸ்பெஷல் டீச்சருக்கு எக்ஸாம் வச்சாங்க. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எக்ஸாம் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று விட்டாங்க. அதை வித்ட்ரா பண்ணிட்டு இப்போ ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஸ்பெஷல் டீச்சர் டிராயிங்க்கு வந்து ஃபைனல் லிஸ்ட் விட்டுருக்காங்க. நினச்சி பாருங்கள், எட்டு வருடத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கானது நீண்டு கொண்டு இப்போ அதில் நிறைய பேர் தேர்ச்சி பெற்று எல்லாருமே வயதானவங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், பெரும்பான்மையான தேர்வர்கள் நாற்பது நாற்பத்தைந்து வயதை கடந்தவர்களாக இருக்கின்றன. ஏன்னா பத்து வருட வேலைவாய்ப்பு அவங்களுக்கு எட்டாக்கனியாக போனதுனால இப்போ ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா பேர் வந்துருச்சுங்க. அதுலேயும் தாண்டி நீங்கள் இப்போ ஒன்பது மேஜருக்கு வந்து சப்ஜெக்டில் இப்போ பிரிவில் இது எக்ஸாம் நடந்துச்சுங்க யூஜிடிஆர்பி. அந்த பிடிபிஆர்டி சிவி லிஸ்ட்டில் நீங்கள் ஃபில்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஐம்பத்தி ஐந்து வயதை கடந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நூ நூறு பேருக்கு பக்கமாக இருக்காங்க.
அப்போது நாங்கள் அப்ளை பண்ணும் போதே அந்த வயதுனா இப்போ அவங்களுக்கு பாருங்கள், அவங்களுக்கு இன்னும் சர்வீஸு அதுவும் ஒரு சில பேருக்குலாம் இன்னும் ஒரு எட்டு ஒன்பது மாதங்களே முடிய போகுதுங்க. அவங்க இந்த நிலைமையெல்லாம் நினச்சி பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்கன்னா வழக்குகள். இது வழக்கு போட்டால் தான் நம்மளுக்கு போயிருமே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்குங்க, எதிர் நீச்சல் போட முடியாது. அந்த ஆற்று வாக்கிலே போய் நீங்கள் ஜெயித்தா மட்டும்தான். கிட்டத்தட்ட புதகுழியில் மாட்டின நிலைமை தாங்க. நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருந்தாலும் உங்களுக்கான எந்த ஒரு இது பெனிஃபிட்டும் கிடைக்க போகிறதுங்க. அதனால் நண் நண்பர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் இந்த இதிலே ஒரு ஏன் நம்மளுக்கு இந்த பாதிப்பு வருதுன்னா, நம்மளோட கம்மி எண்ணிக்கையில் இருக்கிறாங்க, அவங்களா இப்போது ஒருங்கிணைஞ்சிருக்காங்க, வழக்கு தொடர்றாங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒன்று சேர்ந்தால் மட்டும்தாங்க. இதே பல்வேறு பிரிவுகளாக இருக்குது, மேஜர் வைஸாக பிரிஞ்சிருக்கிறாங்க. அதில் மட்டும் இல்லாமல் சென்னை கார்பரேஷன் தனியாக இருக்கிறாங்க, பிடி தனியாக இருக்கிறாங்க, இந்த இது மாதிரி சொல்லிட்டு இது மாதிரி தனித்தனி குழுக்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிடி பிஆர்டிலே ஒரு நாலஞ்சு குரூப் இருக்குங்க. நீங்கள் எல்லா வேறுபாடும் மறந்து கலந்து இப்போ உங்களுக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் முரண்பாடுகளால உங்களுக்கு பகை ஏற்பட்டிருக்கலாங்க. எல்லோரும் தயவு செஞ்சு மறந்துட்டு பிடிபிஆர்டி ரெண்டாயிரம் இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி அறநூறுக்கு மேலே இருக்காங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா அந்த வேக்கன்சி ஃபில் ஆகாமல் இருக்குங்க. அதனால் நீங்கள் எல்லா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேர எல்லாமே ஒரே நேர்கோட்டில் ஆதரவோடு செயல்பட்டால் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்க. இதுக்கான என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நானும் இப்போ உங்களுக்கே தெரிஞ்சுங்க எந்த குழுவிலும் இருந்திருக்க மாட்டேன், எது சார்ந்தும் நான் சொல்லிருக்க மாட்டேன். இப்போ வேறு வழி கிடையாதுங்க. நம்மளை மீறி எல்லாமே போயிட்டுருக்கும்போது நம்ம இப்பயாச்சும் நிறுத்தினா தான் நம்ம பணி வாய்ப்பு இந்த வருடத்துலேயே வாங்க முடியுங்க. இன்னும் தள்ளி போணுச்சுன்னா இன்னும் இன்னும் புது புது வழக்குகள் வரத்தான் செய்யும், பல்வேறு பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆசிரியர் கலந்தாய்வு புதிய கலந்தாய்வு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சீனியர்ஸ் கம்முன்னு இருக்க மாட்டாங்க. அதனால் இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும்போது இப்போ நம்ம அவங்களுக்கு ஆதரவு, அதாவது இப்போ கண்டெம்ட் பெட்டிஷன் வந்திருக்காங்க அமைச்சர் பணியாளத்துக்கு, அதில் ஒரு எதிர்த்தரப்பு வாதியாக சேர்ந்து நமக்கு தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்குனா அந்த சரியான சூழல் வந்து பார்த்திங்கன்னா அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்ம எப்பவுமே சொல்கிறோம், யாருக்கு எதிராகவும் நம்ம நிலைப்பாடு கிடையாது. நமக்கான பணி வாய்ப்பு ஒன்று மட்டுமே நமது குறிக்கோள். எல்லா வேறுபாடையும் கலந்து போட்டு தான் நம்ம ஜெயிக்க முடியுங்க. நம்மளோட எண்ணிக்கை இப்போ உங்களுக்கு யாரையும் கேட்கலாம், இல்லையே இங்கே கேஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து பணி வாய்ப்பு ஏங்க இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களே தைரியமாக அரசை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்றாங்க. இப்போ நம்ம என்ன வேலைக்கு போகிறோம், நம்ம இப்படியே எதுக்கு பயந்துட்டு இருக்கோம் சொல்லி பார்க்கலாம். நான் அது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எதுக்குமே சமரசம் கூடாதுங்க. இதுக்கு மேலேயும் பொறுத்தது போதும். இல்லைனாலும் அதுக்கான முயற்சிகள் தொடர்ந்து தான் போகுங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டிலே ஆகிட்டே இருக்கும். நம்ம அந்த காலதாமதம் இனிமேல் கூடாது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா மேஜர் வைஸாக கொடுக்குறேன். ஏன்னா ஒரு கான்டாக்ட் நம்பர் இல்லாமல் நிறைய நம்பர் இப்போ கொடுக்குறேங்க உங்களுக்கு. அவங்கள தொடர்பு கொண்டு அவங்களுக்கு உங்களுக்கு கால் லெட்ரு போடுங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேஜ் இருக்குது, அதை ஹைலைட் பண்ணி கொடுங்க. ஒரு பேப்பரில் உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அட்ரஸோடு நீங்கள் எழுதி கொடுங்க. அப்படின்னா மட்டும்தான் இப்போ அந்த கருப்பாடுகள்லாம் உள்ளார வராமல் நீங்கள் இங்கே நீங்கள் வந்து அந்த குழுவை நல்லபடியாக நடத்திட்டு போக முடியுங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து குரூப் லிங்க் கொடுத்தா எல்லாருமே கலந்துறாங்க தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்காம அந்த பீலிட் பிரச்சனைக்கு எப்படி நூற்றி ஐம்பத்தி நாலு பேரும் ஒத்த கருத்தோட ஒரே இதாக இணைந்து போராடி வெற்றி பெற்றாங்களோ அதே மாதிரி இந்த பிரச்சனையிலையும் ஒரு எண்ணிக்கை அதிகமாக, ஏன்னா நான் அப்போ அதோட இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மடங்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே எண்ணிக்கை இருக்கிறோம். நம்ம அந்த அளவுக்கு நம்ம ஒற்றுக்கா சேர்ந்தா வேணால் இந்த பிரச்சனை ஒன்றுக்காகவே மாற்றிடலாங்க. சீக்கிரமாகவே நமக்கான சாதகமான வாய்ப்பு தான். வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதுனாலோ போராட்டம் படுத்தினா அவங்கள இன்னுமே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எரிச்சலாக இருக்கும், கோபத்தை தோன்ற மாதிரி தாங்க இருக்கும். அதனால் தயவு செஞ்சு போராடுறதோ அடுத்தவங்களை போய் கெஞ்சிக்கிறதோ விட்டுட்டு நமக்கு இறுதி வாய்ப்பாக நீதிமன்றத்தை பயன்படுத்துவதை தவிர வேறு வழி கிடையாதுங்க. அதை நீங்கள் கொஞ்ச நேரம் யோசித்து நீங்கள் புரிஞ்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உண்மை உங்களுக்கே தெரிஞ்சிடும். எவ்வளோ வேறுபாடுகள் இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து ஒற்றுமையாக சேர்ந்து அவங்களுக்கு அந்த டீட்டெயில் அனுப்பிச்சி விடுங்க. இன்னும் ஏன்னா இப்பயுமே ஓரளவுக்கு நூற்றம்பதுக்கும் ப மேற்பட்ட வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துட்டாங்க. இப்போ மற்றவங்க யாராச்சும் சேருவாங்க, பிரச்சனையை தீர்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு இனிமேல் வேடிக்கை பார்க்காதீங்க. உங்களுக்கே வருஷம் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்குன்னு தெரியும். அந்த வலி உங்களுக்கும் உணர முடியும்னு நினைக்கிறேன். அதை வனம் அதுக்கான ஆறுறதுக்கு முன்னாடியே எல்லாமே சேர்ந்துருங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அவங்களுக்கு எல்லா டேட்டாவும் செக் ப அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அவங்க வெரிஃபை பண்ணிட்டு உங்களை அந்த புது குழுவில் சேர்த்துருவாங்க. அதற்கப்புறம் அடுத்த கட்ட நகர்வுகளை பற்றி இப்போ விரிவாக பார்த்துட்ருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும்னு சொல்லிட்டு எனது முடிச்சிடறேன். Okay friends, thank you.